பஞ்சாயத்து செக்ரட்டரி பணிக்கு நேர்காணலுக்கான முக்கியமான அப்டேட்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்பிற்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் மற்றும் டெலிகிராம் லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலை வாய்ப்புக்குள்ள மறக்காம இணையுங்க. பஞ்சாயத்து செக்ரட்டரி பணிக்கான அறிவிப்பு கடந்த அக்டோபர் மாதம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் மாவட்ட வாரியாக இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன்றதுனால நிறைய நபர்கள் இந்த பணிக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கு நேர்காணல் வந்து நடைபெற்றிருக்கும். ஸோ நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நடத்தி முடிக்கணும்னு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பணிக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான அந்த டிஎன்ஆர்டி வெப்சைட்டுக்கு வந்து நீங்கள் வந்து போகணும். ஸோ அதோட வெப்சைட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா T N R D dot T N dot G O V dot என்ற இணையதளத்துக்கு நீங்கள் சென்றீங்கன்னா அதனுடைய ஹோம் பேஜ், அதாவது முகப்பு பக்கத்தில் கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான நேர்காணல் அழை அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். அந்த டேப் டேப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது. உங்களுடைய கால் லெட்டரை வந்து டவுன்லோட் செய்யறதுக்கான ஆப்ஷன். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்சா கோடை வந்து நீங்கள் வந்து போட்டிங்கன்னா ஷோன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அழைப்பு கடிதம், அதாவது இன்டர்வியூ கால் லெட்டர் வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து இந்த இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருந்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் வந்து போடுங்க. ஸோ உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் இருக்கிற அந்த டேட் ஆஃப் பர்த்தை வந்து ம போட்டுட்டு நீங்கள் வந்து ஷோன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அந்த அழைப்பு கடிதம் வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். ஸோ மேலும் கிரா பஞ்சாயத்து செக்ரட்டரி ப பணிக்கான இன்டர்வியூக்கான அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வந்து கீழே கேட்கக்கூடிய கேள்விகள் உள்ளிட்ட முக்கியமான தகவல்களை நம்ம வந்து ரெகுலராக அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.